sinus பிரச்சனையால் பலர் அவதியுற்று வருவார்கள். நீண்ட காலம் மருந்து சாப்பிட்டும் குணமாகாமல் சிரமப்பட்டு வருவதை காணலாம். sinus பிரச்சனை உள்ளவர்களுக்கு அடிக்கடி தலையில் நீர் கோர்த்து கொள்ளும். இதனால் அதிகமான தலைவலி உண்டாகும். தலைவலியை போக்க அவர்கள் தலையில் துணியால் கட்டிக்கொள்வதையும் அதை தாண்டி தலைவலி அவர்களை பாடாய்படுத்துவதையும் கண்டிருப்போம். இந்த sinus வர jothidam சொல்லும் காரணம் சந்திரன் மற்றும் புதன் கிரகங்கள் ஜாதகத்தில் இருக்கும் நிலையே ஆகும். அதனால் தான் ஜோதிட மருத்துவம் இந்த sinus வியாதிக்கு புதனையும் சந்திரனையும் சம்பந்தப்படுத்தி அதற்கான தீர்வை கொடுத்திருக்கிறது. புதனுக்குரிய தாவரமான thulasi சாற்றை எடுத்து சந்திரனுக்குரிய தண்ணீருடன் சேர்த்து தினமும் அருந்தி வர sinus விரைவில் குணமாகும். அதுபோல் இரவு படுக்கச் செல்லும் முன் 50 மில்லி லிட்டர் சுத்தமான தண்ணீரில் 5-6 thulasi இலைகளை போட்டு மூடி வைத்து விடுங்கள். காலை எழுந்து வெறும் வயிற்றில் அந்த thulasi நீரை அருந்துங்கள். 30 நிமிடங்கள் கழித்து வேறு ஏதும் பானங்கள் அருந்திக் கொள்ளலாம். தொடர்ந்து இவற்றை கடைபிடித்தால் 2 மாதங்களில் sinus பிரச்சனை குறைவதை உணர ஆரம்பிப்பீர்கள். மேலும் இது போன்ற ஜோதிட மருத்துவ குறிப்புகளுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.